ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டிய கணவனால் அந்த விஷயத்தில் வந்து கெட்டிக்காரனாக இருக்க முடியல, அதனால் ரூட்டை மாற்றிருக்காரு ஒரு இளம் நடிகை. ஸோ இவர் வந்து தன்னுடைய ஆரம்பகால சினிமா வாழ்க்கையில் உள்ளே வரும்போது நான் வந்து அடக்க ஒடுக்கமான கேரக்டரில் மட்டும்தான் நடிப்பேன், எதையுமே காட்ட மாட்டேன் அப்படின்னு இருந்த நடிகை. ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவருடைய ரூட்டே வந்து கம்ப்ளீட்டாக மாறி இருக்கு. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக்கை போட்டு விட்டிங்கன்னா எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நடிகைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கல்யாணம் ஆச்சு ஒரு சீரியல் நடிகரோட. ஸோ இப்படி கணவனே வந்து பச்சை கொடி காட்டியதால் இப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பிட்டு துணியோடு தான் வந்து ரீசெண்டாக எங்கே போனாலுமே வந்து அவருடைய ப்ரெசன்ஸை வந்து காட்டுறாரு. அவருடைய ரசிகர்களுக்கு தன்னுடைய அழகான வந்து அந்த பிட்டு ஆடைகளை போட்டு தான் வந்து ரசிகர்களை வந்து குஷிப்படுத்திட்டு இருக்காரு. கணவனால் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருந்த நடிகை ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் மொத்த கண்ட்ரோலும் தன்னுடைய கணவன்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காரு. ஸோ அதனால வந்து சினிமாவை விட்டும் சரி, இதுக்கு முன்னாடியே வந்து கல்யாணம் பண்ணும்போதே இரண்டாயிரத்தி பதினெட்டுல கல்யாணம் பண்ணும்போதே அவருக்கு வந்து சினிமா வாய்ப்புகள் ரெண்டு வருஷமாவே இல்லை, சுத்தமாக வந்து கைமீறி போச்சு. ஸோ அதனால வந்து வேற வழி இல்லாமல் ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது வந்து ஒரு சீரியல் நடிகர், ஸோ விஜய் டிவியில் நடிக்கக்கூடிய ஒரு சீரியல் நடிகர். ஸோ அவருக்கும் வந்து பெருசாக பட வாய்ப்புகள் இல்லைன்னா வந்து அந்த சீரியல் வாய்ப்புகள் அடுத்தடுத்து பெரிய லீட் ரோல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைச்சதான்னு கேட்டால் இல்லை. கிடைச்ச ஒன்று ரெண்டு சீரியல்லையும் வந்து தன்னுடைய நடிப்பு திறமையை வந்து முழுசாக காட்ட முடியாமல் அவருடைய ஹஸ்பண்டுக்கும் வந்து அந்த சீரியல்ல இருந்து தூக்கப்பட்டார். இப்போ வேற சீரியலில் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நடிகை இதை வந்து ஒரு பெரிய செட்டில், அதாவது அவருடைய இரண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் அவருடைய லைஃபே வந்து புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம். ஒரு வருஷம் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் தேவையான அந்த பண வசதி இல்லாமல் போச்சு. ஸோ ரெண்டு பேருமே வந்து சொகுசான வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடியும் சரி சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி அந்த நடிகை பேர் அப்பப்போ வந்து கசிஞ்சுது. ஸோ பட வாய்ப்புகள் இல்லை, அடக்க ஒடுக்கமாக நடிச்சு பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லும் போதே வந்து இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து திரைமறைவில் வேலையை பார்க்க ஆரம்பிச்சார் இந்த நடிகை. ஆனாலும் வந்து அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல. காரணம் இவருக்கு வந்து நடிப்பு திறமை பெருசாக இல்லை. என்னதான் வந்து கவர்ச்சி காட்டினாலும் வந்து நடிப்பு திறமை இருந்தால் தான் கொஞ்சமாச்சும் ஜெயிக்க முடியும் இல்லையா? ஸோ அதனால இவருக்கு நடிப்பு திறமை இல்லாததால பட வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பிரச்சனை வந்து முத்தி போச்சு, கணவன் மனைவி ரெண்டு பேர்கிட்டையும். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து புருஷன் வந்து சொல்கிறான், நீ என்ன வேணா பண்ணு, எங்கே வேணாலும் போய் அட்ஜஸ்ட் பண்ணு, எனக்கு வந்து நம்ம முன்னாடி இருந்த மாதிரியே வந்து சொகுசான வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த நடிகைகிட்ட சொல்றாரு. இந்த நடிகை வந்து ஷாக் ஆயிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே யோசிச்சு யோசிச்சு டிவோர்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து ஒருத்தருடைய அனுபவம் வந்து கிடைக்குது, அதாவது அவர் அறிமுகம் கிடைக்குது. இதுக்கு முன்னாடி அந்த தயாரிப்பாளரோட சில பல நெருக்கமான விஷயங்கள் நடந்த இந்த நடிகைக்கு அவர்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி அதுக்கப்புறம் அவரும் அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து இந்த நடிகைக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இதனால வந்து ரொம்பவே குஷியான நடிகை. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன சொல்கிறாலும் செய்கிறேன், ஸோ எந்த நடிகர் கூட அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட வந்து டைரெக்டாக சொல்லுங்க, எங்களுக்கு இந்த சொகுசு வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. யார் இந்த நடிகை அப்படின்றத உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் சேனலோடைய லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி.